சென்னையை சுத்தி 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 இருக்கக்கூடிய காவா, இருக்கக்கூடிய தெருக்கள் எல்லாத்துலயும் தண்ணி நிக்கும். அந்த தண்ணியை வேடிக்கை பார்ப்பதற்காக போவாங்க. ஏன்னா ராமநாதபுரத்துல ஒரு முதியவர் 2 நாள் எனக்கு சாப்பாடு கூட இல்லைங்க, தண்ணி வந்து எங்களுடைய இடத்தை ஆக்கிரமித்திருக்கு. அதுக்குதான் seeman அவர்கள் வந்து கேட்டாரு. இதே வந்து முதல்வர் வீட்டையோ முதல்வர் அலுவலகத்தையோ போய் புல்டோசர் வச்சு ஏத்தி சென்னை, திருவள்ளூர் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. 12 மணி நேரம் கழித்த பிறகுதான் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நகர்ந்து செல்கிறதா இல்லை மேலும் அதே இடத்தில் நீடித்து 4000 கோடி போட்டு நீங்க இந்த மழை நீர் வடிகால் பணின்னு ஒண்ணு தொடங்குனீங்கல்ல, அந்த பணி வந்து 95% நிறைவேறி விட்டது. முதல்வர் வந்து 90%, மேயர் வந்து 92%. உங்களுடைய ஓட்டு தேவையில்ல, ஆனா எனக்கு சுற்றுச்சூழல் முக்கியம் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு தலைவர் இன்னைக்கு இருக்கிறாரு அப்படின்னா அது சீமானை தவிர வேற யாராவது இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளால கை நீட்டி அடையாளம் காட்ட முடியுமா? கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலி நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, மழை அப்படின்னு சொன்னாலே குறிப்பா சென்னையில மழை பெய்தாலே போதும் சின்னவர் அவர்கள் களத்தில் வந்து உடனடியாக படம் காட்ட ஆரம்பிச்சிருவாரு. சின்னவர் மட்டும்தானா அப்படின்னு பாத்தீங்கன்னா கூடவே வந்து பாத்தீங்கன்னா மேயர் அவர்களும் ரெயின் கோட்லாம் போட்டுக்கிட்டு வந்துருவாங்க. மேயர் வெளியே வந்தா சேகர் பாபு அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா பின்னாடியே வந்து ஆய்வு மேற்கொள்றேன் அப்படின்ற பேர்ல சென்னையை சுத்தி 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 இருக்கக்கூடிய காவா, இருக்கக்கூடிய தெருக்கள் எல்லாத்துலயும் தண்ணி நிற்கும். அந்த தண்ணியை வேடிக்கை பார்ப்பதற்காக போவாங்க. ஏன்னா 4000 கோடி செலவு பண்ணிருக்காங்க இல்லையா, ஆகவே அந்த தண்ணி எல்லாம் தேங்கி நிக்கிறத போய் அமைச்சர்கள்லாம் வேடிக்கை பார்த்தா தானே அழகா இருக்கும். அப்பதானே அந்த மக்களும் வந்து காரி முகத்துல துப்ப முடியும் அப்படிங்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு சென்னை வந்து 2 நாள் மழைக்கே கிட்டத்தட்ட 15 சென்டிமீட்டர் மழைக்கே சென்னை நாறி போய்விட்டது அப்படின்றத காட்டக்கூடிய வகையில இந்த டிட்வா புயல் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய மழை பொழிவை வந்து சென்னைக்கு கொடுக்கல. வெறும் 15 சென்டிமீட்டர் மழைக்கே சென்னை முழுவதும் வந்து இன்னைக்கு மிதந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் டெல்டா மாவட்டங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அதிக சேதத்தை ஏற்படுத்தியிருக்கு. விவசாயிகள்லாம் கண்ணீர் மல்க வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய பயிர்கள்லாம் சேதம் அடைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க வீடியோக்களை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம ராமநாதபுரத்துல ஒரு முதியவர் 2 நாள் எனக்கு சாப்பாடு கூட இல்லைங்க, தண்ணி வந்து எங்களுடைய இடத்தை ஆக்கிரமித்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த முதியவர் கண்ணீர் விட்ட வீடியோ முதற்கொண்டு எல்லாமே பார்த்திருக்கோம். இதெல்லாம் சின்னவர் அவர்களுக்கும் மேயர் அவர்களுக்கும் சேகர் பாபு அவர்களுக்கும் கண்ணில் படலையா? தமிழ்நாடு அப்படின்னாலே சென்னை மட்டும்தான் இருக்குதா அதுல அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குல்ல. என்னன்னா 4000 கோடி ஒதுக்கியே நாரி போன சென்னையை பார்க்கும்போது அங்கெல்லாம் ஒண்ணுமே செய்யலையே, ஆகவே வந்து அங்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுறதுன்றது சகஜமான விஷயம்தான் அப்படின்னு அமைச்சர்களுக்கு பழகி போய் விட்டது அப்படின்னே சொல்லலாம். சரி, இதுதான் இப்படி அமைச்சர்கள் தான் இந்த அளவுக்கு வந்து வேலையில இவ்வளவு வந்து புலியா இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, வானிலை ஆய்வு மைய இயக்குநர்களால கூட இந்த வானிலையே சரியா கணிக்க முடியல. ஏன்னா இந்த இயற்கைக்கு ஆட்சியாளர்கள் மீதும் இருக்கக்கூடியவர்கள் மீதும் அவ்வளவு கோபம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இருக்கக்கூடிய ஏரிகள், இருக்கக்கூடிய நிலங்கள் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா ஆக்கிரமிப்பு என்ற பெயர்ல மக்கள் வந்து குடியேறுவதற்கு அடுக்குமாடி கட்டடங்களை கட்டுவதற்கு மாநகராட்சி அனுமதி கொடுத்திருக்கு. அதுக்குதான் seeman அவர்கள் வந்து கேட்டாரு, இதே வந்து முதல்வர் வீட்டையோ முதல்வர் அலுவலகத்தையோ போய் புல்டோசர் வச்சு ஏத்தி உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எதற்காக இவ்வளவு ஆதங்கம் சீமான கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய ஏரிகள், சென்னை அப்படின்னாலே ஏரிகள் முழுக்க முழுக்க இந்த வேளச்சேரி எல்லாருமே வள்ளுவர் கோட்டம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான ஏரிகள் நிறைந்த இடம். இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெரிய பெரிய கட்டடங்களை கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ஏரி அது ஏரியா அப்படின்னு நமக்கு அடையாளமே தெரியாத அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாத்தையும் மாற்றி இருக்கிறது இந்த மாநகராட்சி ஆட்சியாளர்கள். 70 ஆண்டு தமிழகத்தை ஆட்சி செய்த திராவிட கட்சிகள் அப்படின்றதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம். ஏன்னா நீர் வந்து மழை கொட்டுது அப்படின்னா அந்த மழை போய் சேருவதற்கான அந்த ஏரியோ குளமோ ஆக்கிரமிப்பு பகுதிகளாக இன்னைக்கு மாறி இருக்குன்னும் போது அந்த நீர் எங்க போய் சேரும்? ஆகவே அங்க இருக்கக்கூடிய நீர்கள் என்ன பண்ணுது அப்படின்னா இருக்கக்கூடியவர்கள் வீட்டுக்குள்ள வந்து புகுது. எங்க வீட்டுல வெள்ளம் வந்துடுச்சு, எங்க வீட்டுல வெள்ளம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய மக்கள்லாம் பாதிக்கப்பட்டு பதறாங்க. ஆனா அவங்க அவங்க வீட்டுல வெள்ளம் வரல, வெள்ளம் இருக்கிற இடத்துலதான் நம்ம வீடு கட்டியிருக்கோம் அப்படின்றதான் வந்து தெரியப்படுத்துறதுக்கு, உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் அங்க இருக்கக்கூடிய வெள்ளம் வந்து மக்களுக்கு வந்து இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துது அப்படின்னு பாருங்க. வெள்ளம் வந்து மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துது. நீ இருக்கிறது ஏரியில வீடு கட்டியிருக்கடா, இது என்னுடைய வீடுடா அப்படின்றத மக்களுக்கு தெரியப்படுத்துதா இந்த வெள்ளம் வந்து வீட்டிற்குள் புகுகிறது அப்படின்ற ஒரு விஷயம்தான் வந்து உண்மையான விஷயமாக பேசப்படுது. seeman அவர்கள் சொல்றாரு, நான் ஒரு வழக்கு போட போறேன் கூடிய விரைவில். என்ன அப்படின்னா வள்ளுவர் கோட்டமாக இருக்கட்டும், இருக்கக்கூடிய திருவள்ளூர் நீதிமன்றமாக இருக்கட்டும், மதுரையினுடைய கிளை நீதிமன்றமாக இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய பல கட்டடங்கள், அரசு கட்டடங்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா நீர்நிலைகளின் மீதுதான் ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருக்கிறது. வள்ளுவர் கோட்டம் அப்படின்றது ஒரு லேக் பகுதி. அந்த லேக் பகுதியில தான் வள்ளுவர் கோட்டத்தை இன்னைக்கு வந்து நீரின்றி அமையாது உலகு என்று பேசிய வள்ளுவரை தூக்கிட்டு போய் லேக் பகுதியில உட்கார வச்சிருக்கீங்க வள்ளுவர் கோட்டம் அப்படிங்கிற பெயர்ல அப்படின்னு seeman அவர்கள் உடைத்து பேசுகிறார். ஆகவே நாம் தமிழர் கட்சியும் seeman அவர்களும் நான் வழக்கு தொடுக்க போறேன், இருக்கக்கூடிய இந்த அரசு கட்டடங்கள், அரசு அலுவலகங்கள் எல்லாத்தையுமே புல்டோசர் வச்சு இடிங்க அப்படின்னு சொல்லி நான் வழக்கு தொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஏன் அப்படின்னா இன்னைக்கு பள்ளிக்கரணை ஏரி இருக்க கொஞ்ச நெஞ்ச ஏரியிலையும் இருக்கக்கூடிய மொத்த கழிவுகளும், மருத்துவ கழிவுகள், குப்பைகள், திடக்கழிவுகள் எல்லாமே கொட்டப்படுது. இந்த ஆட்சியாளர்கள் எப்படி வேடிக்கை பார்க்கறாங்க அப்படின்றதுதான் மிகவும் ஒரு கோபமான ஒரு விஷயமாக இருக்கு. ஏன்னா இன்னைக்கு இந்த 2 நாள் மழை 15 சென்டிமீட்டர் மட்டும்தான் மழை பெஞ்சுது. அந்த 15 சென்டிமீட்டருக்கு இருக்கக்கூடிய வடசென்னை முற்றிலும் மிதந்து கொண்டிருக்கிறது. என்ன பண்றாங்கன்னா மோட்டார்களை கொண்டு வந்து அந்த தண்ணியை எடுத்து அப்பதான் சாக்கடையை தூர்வாடுறாங்க. அடுத்து ஒரு மிஷினை வச்சு சாக்கடையை தூர்வாரி அந்த உள்ள வந்து அந்த தண்ணியை இறைக்கிறாங்க. அப்போ 4000 கோடி போட்டு நீங்க இந்த மழை நீர் வடிகால் பணின்னு ஒண்ணு தொடங்குனீங்கல்ல, அந்த பணி வந்து 95% நிறைவேறி விட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா KN Nehru பேசுறாரு. நம்மளுடைய முதல்வர் வந்து 90%, மேயர் வந்து 92% அப்படின்னு 2025 வரைக்கும் அவங்க வந்து நிறைவடைந்துடுச்சுன்னு ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டுகளை கொடுக்குறாங்க. அப்ப அந்த 4000 கோடி என்ன ஆனது என்ற கேள்வியை இன்னும் மக்கள் மறந்து விடாதீங்க. அந்த 4000 கோடி ஸ்வாஹா அப்படின்றதை நம்ம இன்னும் நினைவுபடுத்த வேண்டிய கட்டாயத்துலதான் இருக்கோம். ஏன்னா seeman அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னாரு, இன்னைக்கு இருக்கக்கூடிய சென்னையை ஒரு சொட்டு வெள்ள நீர் நிற்காமல் பாதுகாப்பதற்கு இந்த மழைநீர் வடிகால் பணிகள் அமைப்பதற்கு அதிகாரிகள் கேட்கக்கூடிய அமௌண்ட் 2500 கோடி தான். 2500 கோடி செலவு பண்ணி ஒழுங்காக சென்னை முழுவதும் இந்த மழைநீர் வடிகால் பணிகளை செய்தால் ஒரு சொட்டு நீர் தேங்கி நிற்காது என்பது கொடுக்கக்கூடிய ஒரு அறிக்கையாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது 4000 கோடி செலவு செய்து மழைநீர் வடிகால் பணிகள் போடப்பட்டிருந்தாலும் சென்னை இன்னைக்கு 15 சென்டிமீட்டர் மழைக்கே மிதக்கிறது அப்படின்னா இன்னைக்கு வெறும் டிசம்பர் 1ஆம் தேதி தான். அப்ப டிசம்பர் 1ஆம் தேதியே இந்த அளவுக்கு நமக்கு 15 சென்டிமீட்டருக்கே சென்னையால் தாங்க முடியலன்னா இன்னும் 29 நாட்களை சென்னை வாசிகள் எப்படி கடந்து போக போறீங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பயமும் கேள்வியும் இருக்கு. இந்த அதிக அளவு இந்த முறை வந்து பாதிப்பு ஏற்பட்டால் நிச்சயமாக நிவாரண தொகை அதிகமாக கிடைக்கும். ஏன் 5000 10,000 கூட கொடுப்பாங்க, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் பாதிக்கப்பட போவது இந்த அப்பாவி மக்கள் தான். இந்த 2025 டிசம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த விஷயம்தான் திமுகவினுடைய முகத்துறையை தேர்தலுக்கு முன்னாடி முழுமையாக கிழிக்க போகிறது அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய பேரதிர்ச்சியான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கும் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ராமநாதபுரத்துல எல்லாம் முதியவர் வந்து சாப்பாடுக்கு வழி இல்லைங்க அப்படின்னு சொல்லி 2 நாள் நான் சாப்பிடலன்னு அழுத வீடியோவை பார்த்து பிஜேபியை சேர்ந்த அண்ணாமலை அவர்கள் போயிட்டு அந்த நிர்வாகிகள் போய் அவங்கள நேர்ல பார்த்து அவருக்கு உணவு வழங்குறதுக்கு இதெல்லாம் ஏற்பாடு பண்ணாங்க. இதெல்லாம் முதல்வர் கண்ணுல படலையா? ஏன் திமுகவை சேர்ந்தவர்கள் அங்க போயிட்டு அங்க இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட முதியவருக்கு எந்த ஒரு உதவியும் செய்யாம இருக்கிறீங்க? எவ்வளவு ராமநாதபுரத்துல பல வீடுகளை வெள்ளம் சூழ்ந்திருக்கு, ஏன் அங்கெல்லாம் வந்து பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு அமைச்சர்கள் களத்துக்கு நீங்க செல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னா, சென்னை வந்து மைய பகுதியாக இருக்கு, தலைநகரமாக இருக்கு அப்படின்னு போது சென்னையை வந்து ஒரு வெள்ளமோ அல்லது வேற ஏதாவது ஒரு பிரச்சனை சென்னையில ஏற்பட்டால் அது வந்து உலக நாடு முழுவதும் வெடிக்கும். இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டா திமுக ஆட்சிக்கு அது மிகப்பெரிய டிராபாக் ஆயிடும்ன்ற பயம் இருந்தாலும் சென்னையில பாதுகாப்பு நடவடிக்கைகளோ அல்லது அது சீரமைப்பு பணிகளோ கிடையாது. ஆனா அந்த நேரத்துல களத்தில் நின்று வேலை செய்வது போல அமைச்சர்கள் சிசிடிவி கேமராக்களை போய் உற்று நோக்குவாங்க. இருக்கக்கூடிய எல்லா சிசிடிவி காட்சிகளும் பாருங்க, நாங்க ஆய்வு செஞ்சுட்டு இருக்கோம், எல்லா சுரங்கப்பாதையிலையும் நாங்க தண்ணீர் தேங்க விடாம வந்து பார்த்துப்போம் அப்படின்னு. இதே நேற்று வந்து மேயர் சொல்றாங்க, 15 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்குங்க, ஒரு இடத்துல கூட ஒரு சொட்டு தண்ணி நிக்கலன்னு. இந்த வீடியோல நாங்க காட்டுறோம் எத்தனை இடங்கள்ல மோட்டாரை கொண்டு நீங்கள் தண்ணியை இந்த தெருவுல இறைச்சி அந்த தெருவுல கொண்டு போய் விடுறீங்க அப்படின்றது. இப்படிதாங்க இன்னைக்கு தமிழகத்தினுடைய சென்னை நிலை இருக்கு. அதுவும் இல்லாம குறிப்பா சென்னை வாசிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூண்டுல வீடு கட்டி இருப்பாங்க, குருவி கூண்டு மாதிரி. ஆகவே வந்து மக்கள் வசிப்பதற்கு அதிக மக்கள் இருக்கக்கூடிய ஒரு இடமாக சென்னை இருக்கும்போது அந்த இடத்துல குறிப்பா இந்த புளியந்தோப்பு இந்த பகுதி வட சென்னையெல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முட்டிக்கால் அளவுக்கு இன்னைக்கு தண்ணி வெறும் 15 சென்டிமீட்டர் மழைக்கு தேங்கி நிற்கிறது அப்படின்ற ஒரு அவல நிலை தான் இருக்கு. ஆனா திரு ஸ்டாலின் அவர்கள் அயல் நாடுகளுக்கு போறாரு, அமெரிக்காவுக்கு போறாரு, ஆஸ்திரேலியாவுக்கு போறாரு, அங்கெல்லாம் போறீங்களே, ரோட்ல பயணம் செய்யும் போது எங்கேயாவது தண்ணி நிற்குதா அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் இதுவரை பார்த்ததில்லையா அப்படின்ற ஒரு கேள்வியை செருப்பால் அடித்தது போல திரு seeman அவர்கள் கேட்டிருக்கிறாரு. அப்படின்னும் போது மக்களாகிய நாமும் இந்த தேர்தலில் அவர்களை திருப்பி கேட்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது ஒரு பக்கம் மழை பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும் வானிலை ஆய்வு மையத்தால கணிக்கவே முடியல. ஏன்னா கனிம வளங்கள் கொள்ளை அடிக்கப்படுது, இயற்கை வளங்கள் கொள்ளை அடிக்கப்படுது, மலைகளை வெட்டி விற்கிறாங்க, இருக்கக்கூடிய ஆறுகள் ஏரிகள்ல வீடு கட்டுறாங்க. இப்படியெல்லாம் நடக்கும் போது இயற்கைக்கு மக்களின் மீதோ இருக்கக்கூடியவர்கள் மீதோ ஒரு மிகப்பெரிய கோபம். அவங்க ஒண்ணு கணிச்சாங்க அப்படின்னா அந்த கணிப்பையும் தாண்டி வேறொரு இயற்கை சீற்றம் வேறொரு மாதிரியாக நடைபெறுது. அதாவது ஆரஞ்சு அலர்ட் அப்படின்ற ஒரு சென்னைக்கு விட்டுருக்காங்க ஒரு 2 நாட்களாக. அந்த 2 நாள் மழை பெய்யல, மறுநாள் வந்து அந்த ஆரஞ்சு அலர்ட் வாபஸ் பெறப்படுகிறது, பள்ளியும் வைக்கிறாங்க. ஆனா அன்று காலை 7:30 மணில இருந்து விடாம மழை இன்று வரை பெய்து கொண்டிருக்கிறது அப்படின்னா இதை வந்து ஒரு தனியார் வானிலை ஆய்வு மைய இயக்குனராலையும் வந்து கணிக்க முடியல. அதே போல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அரசு வானிலை இயக்குநர்களாலும் கணிக்க முடியல. ஏன்னா இவ்வளவுக்கும் காரணம் நம்மளுடைய இயற்கைகள் கொள்ளை போவது அப்படின்ற ஒரு விஷயத்தை மக்கள் இந்த நேரத்திலேயாவது நினைத்து பார்க்க வேண்டும் அப்படின்றத தான் வலியுறுத்துவதற்காக தான் இந்த ஒரு காணொலி அப்படின்னே கூட வச்சுக்கோங்க. ஏன்னா சூழலியல் அரசியல் பேசக்கூடிய சீமானை நீங்கள் இகழ்ந்து பேசும்போது இப்போ நினைத்து பார்ப்பீங்க, திரு seeman அவர்கள் மரத்துக்காக பேசினாரு, திரு seeman அவர்கள் மலைக்காக பேசினாரு, திரு seeman அவர்கள் தண்ணீருக்காக பேசினாரு, ஏரிக்காக பேசினாரு. அப்போ இதெல்லாம் நம்ம பாதுகாப்பை மறந்துட்டு இந்த டிசம்பர் மாதம் ஒரு மாதம் உங்களுக்கு இந்த இயற்கை சீற்றங்கள் பாடத்தை புகுத்துவிடும், என்னுடைய அழிவு உங்களுடைய மிகப்பெரிய வாழ்க்கையை புரட்டி போட்டுவிடும் அப்படின்ற ஒரு விஷயத்தை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறது அப்படின்றத நீங்கள் மீண்டும் யோசித்து பாருங்கள். ஆகவே ஓட்டு அரசியல், வாக்கு அரசியல், மக்களின் பாதிப்புகளை, மக்களின் வயித்தெரிச்சலை வைத்து ஆட்சி செய்யக்கூடிய திராவிட கட்சிகள் மத்தியில மக்களின் நலன் முக்கியம், சுற்றுச்சூழல் முக்கியம் அப்படின்னு உங்களுக்கு எடுத்துரைக்கக்கூடிய எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உன்னுடைய ஓட்டு தேவையில்லை, ஆனா எனக்கு சுற்றுச்சூழல் முக்கியம் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு தலைவர் இன்னைக்கு இருக்கிறாரு அப்படின்னா அது சீமானை தவிர வேற யாராவது இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளால கை நீட்டி அடையாளம் காட்ட முடியுமா? இன்னொன்னு அரசியல் களம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மழை இந்த பக்கம் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா டிட்வா புயல் வந்து இப்ப ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அதாவது மழையை தரக்கூடிய மேகங்களை உருவாக்கக்கூடிய ஒரு பகுதியாக அதே சென்னைக்கு அருகே 40 கிலோமீட்டர்ல நிலைத்து கொண்டிருக்கு அப்படின்றாங்க. ஆகவே இன்று அதாவது டிசம்பர் 2ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா இன்று ஈவினிங் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரெட் அலர்ட் சென்னை, திருவள்ளூர் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த 12 மணி நேரம் கழித்த பிறகுதான் இந்த அதாவது அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து பாத்தீங்கன்னா நகர்ந்து செல்கிறதா இல்லை மேலும் அதே இடத்தில் நீடித்து இன்னும் மழையை 3ஆம் தேதி 4ஆம் தேதிகள்ல சென்னைக்கு கொடுக்க போகுதா அப்படிங்கிற ஒரு விவரங்களை எல்லாமே வந்து நம்ம இன்னைக்கு இரவு ஒரு 8:30 மணி மேலதான் வந்து மீண்டும் வந்து அடுத்த அப்டேட்டாக கொடுப்பாங்க. ஆகவே வந்து நாளை வந்து பள்ளி கல்லூரிகள்லாம் எப்படி இயங்க போகுது சென்னையில, இல்ல விடுமுறை கொடுக்க போறாங்களா அப்படின்றத இன்னைக்கு 6 மணிக்குள்ளேயே வந்து சொல்லிடுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பள்ளி கல்வித்துறையினுடைய லட்சணத்தையும் மாவட்ட ஆட்சியர் லட்சணத்தையும் இந்த இடத்துல பாருங்க. நேற்று அவ்வளவு கொட்டும் மழையிலும் டிசம்பர் 1ஆம் தேதி பள்ளியை வந்து விடுமுறை விடாம வச்சிருக்காங்க. ஏன்னா ஆரஞ்சு அலர்ட் வாபஸ் பெறப்பட்டது, ஆகவே மழை பெய்யாதுன்னு சொல்லிட்டு வச்சாங்க. ஆனா மழை விடாமல் பெஞ்சுது. அது மட்டும் இல்லாம பள்ளிகள்ல ஏதோ ஒரு தேர்வு வேற நடக்குதுன்னு சொல்லிட்டு எல்லா பெற்றோர்களும் குழந்தைகளை அந்த கொட்டும் மழையிலும் நிற்கக்கூடிய முட்டிக்கால் அளவுக்கு நிற்கக்கூடிய தண்ணீர்ல விடாத குறையா எடுத்துட்டு போய் விட்டுட்டு அவங்க மனமுடைந்து வீட்டுக்கு வந்து உட்காரத்துக்குள்ள அடுத்து மதியம்குள்ள தனியார் பள்ளிகளே வந்து பாத்தீங்கன்னா தயவு செஞ்சு பிள்ளைகளை கூட்டிட்டு போயிடுங்க, மழை அதிகமா இருக்கு அப்படின்னு பாதுகாப்பு கருதி விடுமுறை விடுறாங்க. அப்போ இந்த ஆட்சியாளர்களினுடைய லட்சணம், இந்த மாவட்ட ஆட்சியரினுடைய லட்சணம் இதுல தெரியுதா? மேயர் பிரியா அவர்கள் இன்னைக்கு மழை நீர்ல நீங்க வந்து ரெயின் கோட் போட்டுக்கிட்டு நிக்கிறீங்களே, ஆனா வந்து மாணவர்களின் பாதுகாப்பு முக்கியம், ஆகவே மழை காலைல 7:30 மணில இருந்து பெஞ்சுது, அட்லீஸ்ட் நீங்க ஒரு 9 மணிக்காவது விடுமுறை என்று அறிவித்திருக்கலாம் இல்லையா? அதை கூட செய்ய தவறிய ஒரு துப்பற்ற ஒரு ஆட்சியாக தான் நமக்கு வந்து இப்ப இருக்கக்கூடிய திமுக இருக்கிறது என்பதை மிகவும் அப்பட்டமாக காட்டுகிறது அப்படின்னே சொல்லலாம். ஒரு பக்கம் மழை நம்மளை புரட்டி போட்டாலும் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா விசிகா தலைவர் சொன்ன வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா வெறுப்பு அரசியலை விதைக்கிறார் விஜய் அப்படின்ற ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருக்காரு. சரி, ஆமா, விஜய் அவர்கள் வெறுப்பு அரசியலை செய்யறாரு. யாருக்கு எதிரா? திமுகக்கு எதிரா. இதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? விசிகா தலைவர் அவர்கள் விஜய் வெறுப்பு அரசியலை செய்கிறார் என்று பேசுவதற்காக தான் மக்கள் வந்து உங்களை பிரதிநிதியாக தேர்வு செய்திருக்கிறார்களா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு இல்லையா? திமுகவுக்கு எதிராக விஜய் வெறுப்பு அரசியல் செய்தால் பாஜகவுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து விசிகா வந்து வெறுப்பு அரசியல் செய்து கொண்டிருக்கு. எது ஒண்ணு பண்ணாலும் பாசிச பாஜக, எது ஒண்ணு தமிழ்நாட்டில் நடந்தாலும் பாசிச பாஜக தான் காரணம் அப்படின்னு நீங்க செய்வது வெறுப்பு அரசியல் இல்லையா? இன்னொன்னு நான் என்ன கேக்குறேன்னா, விஜய் அவர்கள் தற்கூரியாகவே இருக்கட்டும், நீங்க சொன்னது போல விசிகால இருந்து அங்க போய் சேர்ந்தவங்க எல்லாம் பதறுகள் அப்படின்லாம் நீங்க வந்து பல விமர்சனங்களை தாவைக்காக்கு எதிராக வச்சுங்க. சரி, ஓகே. ஆனா அப்படி இருக்கக்கூடிய நீங்கள் இன்னைக்கு தாவேக்காலாம் ஒரு கட்சியாக மதித்து விஜய் அவர்களை பத்தியெல்லாம் நீங்கள் பேசுவதற்கு காரணம் என்ன? இதற்கு பெயர் வெறுப்பு அரசியல் கிடையாதா? நாட்டுல மக்கள் வந்து மழை வெள்ளத்தால செத்துக்கிட்டு கிடக்குறாங்க, அவங்களெல்லாம் போய் நேர்ல பாருங்க, அவங்களுடைய மனவழியை வந்து உங்களுடைய ஆட்சியாளர்கள் கிட்ட கொண்டு போய் சேருங்க. உங்களுடைய பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த வட சென்னை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வெள்ளத்துல மூழ்கி கிடக்கு, அந்த மக்களை நேர்ல போய் சந்திங்க. இதையெல்லாம் விட்டுட்டீங்க. விட்டுக்கிட்டு விஜய்க்கு எதிராக நீங்க வெறுப்பு அரசியலை செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னும் போது, அரசியல் என்றாலே திராவிட கட்சிகளாக இருக்கட்டும், அதற்கு முட்டு கொடுக்கக்கூடிய துணை கட்சிகளாக இருக்கட்டும், எல்லாருமே செய்யக்கூடிய அரசியல் வெறுப்பு அரசியல் என்பதை இது மூலியமா நம்மளால தெரிஞ்சு கொள்ள முடியுதா இல்லையா? அதிமுகவை பொறுத்தவரை திமுகவுக்கு எதிராக செய்யக்கூடிய வெறுப்பு அரசியல், திமுகவை பொறுத்தவரை அதிமுகவுக்கு எதிராக செய்யக்கூடிய வெறுப்பு அரசியல். இப்ப வந்து புதுசா லிஸ்ட்ல தாவேக்காவும் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிஜேபிக்கு எதிராக செய்யக்கூடிய வெறுப்பு அரசியல். பாஜகன்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம காங்கிரஸ்க்கு எதிராக செய்யக்கூடிய வெறுப்பு அரசியல், காங்கிரஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா பாஜகவுக்கு எதிராக செய்யக்கூடிய வெறுப்பு அரசியல். ஆக மொத்தம் தமிழக மக்களை வைத்துக் கொண்டு இவர்கள் செய்வது வெறும் வெறுப்பு அரசியல் மட்டும்தான். மக்களின் நலம், மக்களின் பிரச்சனை என்று போராடக்கூடிய ஒரே கட்சியாக இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியும் திரு seeman அவர்களும் தான் வந்து இன்னைக்கு களத்துல கத்திக்கிட்டு இருக்காங்க, மக்களுக்காக கத்துறாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து நீங்க பள்ளிக்கரணையில இருக்கக்கூடிய ஏரியை ஆக்கிரமிப்பு செய்த அந்த கட்டடங்களை வந்து புல்டோசர் வைத்து இடிங்கள் சொல்றீங்க. 70 வருடமா திராவிட கட்சி தானே மாறி மாறி இருந்தது. எந்த ஆட்சியர் அந்த ஏரியில போய் வீடு கட்டுவதற்கு அனுமதி கொடுத்தான்? எந்த ஆட்கள் மாநகராட்சி அங்க வந்து தண்ணிக்கு அனுமதி கொடுத்தது? யார் கரண்ட்டுக்கு அனுமதி கொடுத்தது? அப்போ அந்த கட்டடத்தை நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா புல்டோசர் வைத்து இடிக்க சொன்னீங்கன்னா இருக்கக்கூடிய அனைத்து அரசு அலுவலகங்கள், உயர்நீதிமன்றங்கள் எல்லாமே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆக்கிரமிப்பு பகுதிகளாக கட்டப்பட்டிருக்கே, அதையெல்லாம் புல்டோசர் வைத்து இடிக்கட்டும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சீமானவர்கள் துணிச்சலாக பேசுகிறார் அப்படின்றதுதான் நம்ம மக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஆகவே தலைவன் என்பவன் மக்களுக்காக வாழக்கூடியவராக இருக்கட்டும், மக்களின் பிரச்சனைக்காக பேசக்கூடியவர்களாக இருக்கட்டுமே தவிர மக்களினுடைய பாதிப்புகளை வைத்து அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதாவது சொல்லுவாங்கல்ல, யானைக்கு தீனி வாங்கி போடுற கதையா இருக்கக்கூடிய மக்களின் பாதிப்பை வைத்து கொண்டு ஏதோ அவர்களுக்கு வெள்ளத்தின் மூலியமாக ஏதோ நிவாரணம் கொடுத்துட்டோம், பொங்கல் வருதா அவங்களுக்கு பரிசு தொகையா 5000 கொடுத்துட்டோம் அப்படின்னு மக்களின் வறுமையை, மக்களின் பாதிப்புகளை வைத்துக்கொண்டு, அவர்களின் ஏழ்மையை வைத்துக்கொண்டு அவர் அதை தீர்ப்பது போல ஒரு பணத்தை அள்ளி போட்டு அந்த பாதிப்புகளை அப்படியே வைத்துக்கொண்டு மீண்டும் ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகள் மத்தியில மக்களின் பிரச்சனை என்று வந்தால் மக்கள் தான் முக்கியம் என்று எவர் போராடுகிறாரோ அவரை பற்றி சிந்தித்து பாருங்கள். அப்போதுதான் உங்களுக்கு ஒரு நல்ல தலைவன் வந்து கிடைக்க முடியும் தமிழகத்துல அப்படின்றதுதான் ஒரு முக்கியமான விஷயம். மாற்று அரசியலை நோக்கி பயணம் செய்யக்கூடிய இந்த 2026 நோக்கிய பயணம் வந்து இன்னும் ஒரு 4 மாதங்கள் 5 மாதங்கள் தான் இருக்கு. ஆனால் இந்த டிசம்பர் மாதமே இந்த ஆட்சியினுடைய முகத்துறையை கிழிப்பதற்கு மக்கள் தயாரா இருக்காங்களோ இல்லையோ, இந்த இயற்கை சீற்றங்கள் தயாராக இருக்கிறது அப்படின்றதை திராவிட கட்சிகள் மறந்துவிடக்கூடாது அப்படின்றதையும் இந்த காணொலி மூலியமா நம்ம வெளிப்படுத்தலாம். நன்றி. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.